Hi friends, Pandian store upcoming review பார்க்கலாம். பாண்டியன் என்ன பண்ணுறாங்க, எங்கே பிள்ளைங்க ரெண்டு பேரையும் காணோம், மீனாவே ராஜியும் காணோம் அப்படின்னு பொண்டாட்டியை பார்த்து கேட்குறாங்க. அவங்களும் பரபரப்பாக எங்கடி போனாங்க ரெண்டு பேரையும் காணுமே அப்படின்னு தவியாக தவிக்கிறாங்க. மண்டபம் பூரா தேடுறாங்க. ரெண்டு பேரையும் கடத்திட்டு போனது குமார் தான். அதுக்கப்புறம் என்னடா ரெண்டு பொண்ணை கடத்திட்டு வந்தேன்னு சொல்கிறீங்களே, யாருடா அப்படின்னு குமார் போய் பார்க்குறாங்க. பார்த்தா கடைசியில் தான் தங்கச்சியும் அந்த வீட்டு இன்னொரு பொண்ணு. அட பாவீங்களா, என்னடா இப்படி போய் கடத்திட்டு வந்தீங்களடா, கல்யாண பொண்ணை கடத்திட்டு வாங்கன்னா இவங்களை போய் கடத்திட்டு வந்தீங்களே, செம்மையாக காண்டாய் கத்துறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் அவுத்து விட்டுறாங்க. சீ, நீலாம் ஒரு அண்ணனா, கல்யாணத்தை நிறுத்துறக்காண்டி என்னென்ன பாடுபடுத்தி கேடுகட்டத்தனமாக பண்ணியிருக்க அப்படின்னு ராஜி திட்டுறாங்க. உடனே குமார் இருந்துட்டு, இங்கே பாரு, நான் உன்னை கடத்த சொல்லவெல்லாம் இல்லை, நான் கல்யாண பொண்ணை கடத்த சொன்னது உண்மைதான், கல்யாணத்தை நிறுத்துறக்காண்டி. ஆனால் உங்களை நான் கடத்த சொல்ல, அவங்க வந்து தப்பாக கடத்திட்டு வந்துட்டாங்க, அதனால நான் அதை பொறுப்பேற்றுக்கிறேன், மன்னிச்சுக்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் போங்க, போய் கல்யாணம் பண்ணுறதுக்கு போய்க்கங்க, நான் ஒன்றும் செய்யலை அப்படிங்கிறாரு குமார். அப்படி சொன்னோடனே ராஜி இருந்துட்டு, நீ இப்படிலாம் பண்ணுவேன் நான் நினைக்கவே இல்லை, எவ்வளவோ மட்டமானதெல்லாம் செஞ்சுருக்க, ஆனால் இந்த மாதிரி பண்ணியிருக்கியே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த சமயம் அங்கே அவங்க கதிர் வந்துடுறாரு. வந்த கையோட தெரிஞ்சு கண்டுபிடிச்சி வந்துடுறாங்க. ஏன்னா அவங்க அப்பா பிள்ளைங்கிட்ட சொல்லிடுறாங்க இல்லையா, வந்தால் ரெண்டு பேரும் பொண்டாட்டிங்களோட வாங்கடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால ரெண்டு பேரும் அங்கே வந்துடுறாங்க. பார்த்துடுறாங்க. பார்த்துட்டு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படி கோவப்படுறாங்க. சரி விடு, நடந்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு, அதான் நம்மளை விட்டுட்டானே, விட்டுருங்க அப்படின்னு சொல்லி ராஜி சொல்கிறாங்க. அப்படியே அண்ணனை முறைச்சி பார்த்துக்கிட்டே போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்துடுறாங்க, மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. வேக வேகமாக கல்யாணம் நிற்க போதே நடந்துடணுமே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு பதட்டத்தோடு வர்றாங்க. மீனா முன்னாடி வர்றாங்க. அப்படியே சந்தோஷமாக பார்க்குறாங்க மீனா வர்றதை. அதுக்கப்புறம் ராஜி வர்றாங்க. ராஜி வந்துக்கிட்டு இருக்கையில அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே கிராஸ் பண்ணி உள்ளுக்குள்ளே போக போகிறாங்க. ஆள் தூக்கிடுறாங்க ராஜியை. ஆள் தூக்குனகையோட என்ன இது இப்படி தூக்கிட்டு போயிட்டாங்களே, யாரு, ஐயோ ஐயோ அப்படின்னு கத்துறாங்க. ஐயோ கதிர் கடந்து கத்துறாரு, துடிக்கிறாரு, எல்லாரும் பின்னாடியே வராங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வேனில் வச்சு கடத்திடுறாங்க ராஜியை. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் கதிர் துடிக்கிறாங்க. பாண்டியன் வந்துட்டு, டேய் என்ன ஆனாலும் சரி என் மருமகளோட தான் மறுபடியும் வரணும் அப்படின்னு கத்துறாங்க. யார் இப்படி, யார் இந்த மாதிரி வேலை செஞ்சிருப்பா அப்படின்னு பாண்டியன் குழம்பி போயிருக்காங்க. கதிர் பின்னாடியே போகிறாங்க. ஆனால் வண்டி மறைஞ்சிருது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது தெரியாமல் தவிக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா வண்டியை கடத்திட்டு போயிடுறாங்க. போயிட்டு ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிடுறாங்க. ஒளிச்சு வச்சுட்டு இங்கே எல்லாம் தேடுறாங்க. என்ன குமார் தான் இதை பண்ணியிருப்பான், ஏன்னா முன்னாடியே அவன் தான் கடத்திட்டு போனான் அப்படின்னு. என்னதான் அவன் தான் கடத்திட்டு போனானா, ஆமாம் அப்படின்னு. சரி வா நம்ம குமாரை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணனும் அந்த சரவணன் வந்து இங்கே இருக்கான், செந்திலும் கதிரும் போகிறாங்க. அப்போ சொல்கிறாங்க, நீங்கள் வந்து கண்டிப்பாக கதிர் என்னைய தேட மாட்டாங்க, உன்னைய தேடினாலும் தேடுவாங்க, நீ இங்கே இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் பரவாயில்ல நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தேடி போகிறாங்க. குமார்கிட்ட போயிட்டாங்க. போயிட்டு அவன் பாட்டுக்கு யதார்த்தமாக தேடுறான். ஆனால் குமார் கடத்தலைங்க. குமாரை போயிட்டு கேட்குறாங்க, டேய் நில்றா அப்படின்னு சொல்லி சட்டையை பிடிக்கிறாங்க கதிர். என்ன தைரியம் இருந்தால் முன்னாடி விடுற மாதிரி விட்டுட்டு பின்னாடி வந்து மறுபடியும் என் பொண்டாட்டி தூக்கிட்டு அடக்கணும், கொஞ்சம் கூட ஒரு கருணை பாசமே இல்லையா அப்படின்னு. டேய் கையெடு கதிர், எனக்கு பயங்கர கோவம் வருது, கையை எடுக்கிறியா இல்லையா அப்படின்னு ரெண்டு பேரும் மல்லு கட்டிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் சண்டை பயங்கரமாக நடக்குது. நிறுத்தி நிறுத்தி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது தெரியாமல், டேய் சொல்கிறத கேள்றா, நான் கடத்தலடா, நான் ஏன்டா ராஜியை கடத்த போகிறேன், ஏன் முன்னாடி நீ கடத்தலையா, டேய் அது தெரியாமல் அவங்க கடத்திட்டாங்க, சொன்னால் கேளு கதிரு, நான் கடத்தலை அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க குமார். ஆனாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, யார் அப்போ கடத்தினது யாருன்னு தெரியலையே அப்படின்ட்டு சரி வா நம்ம போய் தேடுவோம் அப்படின்னு சொல்லி பறக்குறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா அந்த நம்பரையும் அந்த கார் வண்டியோட நம்பரை பார்த்துடுறாங்க. அந்த வண்டியை செக்கப் பண்ணுறாங்க. அந்த வண்டி எங்கே இருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்த்து அங்கே அந்த அட்ரஸுக்கு போகிறாங்க. கடத்திட்டு போன கும்பல் பார்த்தீங்கன்னா கட்டி வச்சுறாங்க, கண்ணை கட்டி போட்டுறாங்க. ராஜி கேட்குறாங்க, யாரா எங்களை கடத்துனது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குமார் நீ தானே, ஏன்னா இப்படி பண்ணுற, நீ கொஞ்சம் கூட திருந்தவே இல்லையா, திருந்துற மாதிரி நான் கூட உன்னை உண்மையிலேயே சந்தோஷப்பட்டேன், அண்ணன் திருந்திட்டான் அப்படின்ட்டு இப்படி எங்களை ஏமாத்திட்டியே, முன்னாடி அனுப்பிட்டு பின்னாடி வந்து பிடிச்சிட்டியே, நீ என்னன்னா நீ ஏன்னா அப்படி பண்ணுற, அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், தயவு செஞ்சு கையை அவுத்து விட்டுனா அங்கே எல்லாரும் என்னை தேடிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லல. அங்கே பார்த்தா என்னது அண்ணனா, என்னது குமார, நாங்கள் யாருமா, குமாரும் இல்லை அண்ணனும் இல்லை அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் யாருடா நீங்கள், எதுக்குடா என்ன கடத்திட்டு வந்தீங்க அப்படின்னு ராஜி கத்துறாங்க, துள்ளுறாங்க. அப்போ அந்த ரவுடிங்கெல்லாம் சொல்கிறாங்க, என்னம்மா உங்கள் அம்மா எங்ககிட்ட கடனை வாங்கி நிறையா வச்சுட்டாங்க, கடன் பார்த்துக்கு ஏறி போய் நிற்கிது, வட்டியும் கட்டலை அசலும் கட்டலை, ஊரு பூரா கடனை வாங்கிவிட்டு கல்யாணம் பண்ண போயிட்டாங்க, அதுவும் 80 பவன் நகை போட போகிறாங்க, 80 பவன் நகை போடுறதுக்கு மட்டும் காசு பணம் இருக்கா, ஒத்த பைசா இல்லைன்னு எங்ககிட்ட டிமிக்கி கொடுக்குறீங்க, இப்போ 80 பவனுக்கு எங்கே போவீங்க, மரியாதையாக சொல்லிட்டேன், நாங்கள் கொடுக்க வேண்டிய காசு, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை உங்கள் அம்மா கொண்டாந்து வைக்கலை, உன்னை நாங்கள் விட மாட்டோம், கழுத்தில் கத்தி வச்சு உங்களை சீவிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு பயங்கரமாக பேசுகிறாங்க. அப்புறம் தான் தெரியுது நம்ம அண்ணன் கடத்தலை, இது தங்கமயிலு வீட்டுக்கு யாரோ தெரிஞ்சு விரோதி தான், அவங்க வந்து ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, அவங்க தப்பான குடும்பம்னு மீனா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இப்படி ஆயிடுச்சே அப்படின்ட்டு ராஜி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. ஐயோ கடவுளே இப்போ என்ன பண்ணுறது அப்படின்ட்டு, ஐயோ நீங்கள் தப்பாக தூக்கிட்டு வந்தீங்க, நான் உங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி மயிலே இல்லை, தங்கமே இல்லை, அந்த வீட்டு பொண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஏ யார்கிட்ட நீ நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வா என் மூடு, உங்கள் அம்மாவுக்கு ஃபோனை போடு அப்படிங்கிறாங்க. ஃபோனை கொடுத்து பேச சொல்கிறாங்க. ஐயோ நான் எந்த அம்மா கூட பேசுறது, எங்கள் அம்மாவை கல்யாண பொண்ணே நான் இல்லைங்கிறேன், கேட்க மாட்டேங்கிறீரே அப்படிங்கல. அங்கே வந்துடுறாங்க குமாரும் கதிரும். குமார் வந்துடுறாரு, கதிர் வந்துடுறாங்க. பயங்கரமாக சண்டை நடக்குது. பார்த்தா அவங்களெல்லாம் அடிச்சு போட்டு நொறுக்கிறாங்க. எதுக்கடா இங்கே இந்த மாதிரி வந்து என் தங்கச்சியும் என் பொண்டாட்டியை கடத்துனீங்கன்னு ரெண்டு பேருமே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ இது என்னது உங்கள் தங்கச்சியா, இது கல்யாண பொண்ணு இல்லையா அப்படிங்கிறாங்க. டேய் நல்லா பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு தாலி எடுத்து காமிக்கிறாரு கதிர். இது நான் கட்டின என் பொண்டாட்டிடா அப்படிங்கல. ஆமாம் தாலி இருக்குது, ச்சே ஏன்டா உனக்கு அறிவில்லை அப்படின்னு அவங்களே அடிச்சுக்கிறாங்க. மாற்றி தூக்கிட்டீங்களடா, இப்போ என்னடா பண்ணுறது, அதான் ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு, சாரிப்பா மன்னிச்சுக்கப்பா அப்படின்ட்டு, சரி பரவாயில்ல அதனால் என்ன, நீ அந்த வீட்டு பொண்ணுன்னு ஆயிடுச்சு, இப்போ நான் உன்னைய பிளாக்மெயில் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கத்தி எடுத்து டக்குன்னு ராஜி கழுத்தில் வச்சிடுறாங்க. இப்போ உங்கள் அம்மாவுக்கோ உங்கள் மாமனாருக்கோ எல்லாருக்கும் ஃபோனை போடுறீங்க. ஃபோனை போட்டு பணம் எனக்கு வேணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்கிறீங்க.
பணம் நீங்கள் கொடுக்கலன்னா உங்களை சீவிடுவேன், என்னை கொன்றுவாங்க அப்படின்னு பயமுத்துறீங்க. ஓ மாமனார் கண்டிப்பாக பணத்தோடு வந்துடுவாங்க, எங்களுக்கு தேவை பணம், அந்த வீட்டு பொண்ணு உங்கள் வீட்டுக்கு தானே வரப்போகிறா, அப்புறம் நான் உங்கள் வீட்டு கடனை உங்கள் கடனை நினச்சி கொடுங்க அப்படிங்கல. குமார் போலின்னு ஒரு அறை கொடுக்குறாங்க. என்னடா உங்கள் வீட்டு கடன் எங்கள் வீட்டு பொண்ணுன்ட்டு காசு கொடுத்தவங்களை விட்டுட்டு கொடுக்காதவங்களை ஏன் தங்கச்சியை கூட்டியாந்து வச்சு என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லி அடி நொறுக்கி அள்ளி வச்சிடுறாங்க. அப்படியே ஓடி போடுறாங்க. தப்பிச்சோம் பொழைச்சோன்னு விட்டதுடா சாமி, உயிர் பொழைச்சா போதுன்னு ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே ராஜியும் கதிரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. அண்ணா சாரிண்ணா அப்படிங்கிறாங்க. நீ தான் கடத்திட்டியோன்னு நினச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரி மச்சான் அப்படின்னு கதிர் பேசுகிறாங்க. குமார் இருந்துட்டு நான் வந்து உன்னை கடத்தன்னு நினச்சி கடத்தலம்மா, ஏதோ தப்பாக பண்ணிட்டேன் மன்னிச்சுக்கோ, ஆனால் அதுக்காண்டி உன்னை வந்து ஒருத்தன் கொலை பண்ணுற அளவுக்கு நான் விட்டுட்டு இருக்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்புறம் மண்டபத்துக்கு போங்க, நீங்கள் போய் கல்யாணத்தை நடத்துங்க அப்படின்னு குமார் அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தெல்லாம் வீட்டுக்கு அம்மா அப்பத்தாவுக்குலாம் தெரிய வேணாம் அப்படின்னு தங்கச்சிகிட்ட சொல்கிறாங்க. நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, ராஜியும் கதிரும் அப்படி கட்டிக்கிறாங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் தெரியுமா, என்ன பயந்துட்டேன் தெரியுமா, அவங்க எப்படிலாம் கத்தியை கழுத்தில் வச்சாங்க. சாரி ராஜி, உனக்கு எங்கள் குடும்பத்தால் எவ்வளோ கெடுதல் நடக்குது பாரு, உனக்கு எவ்வளோ கஷ்டம் நடக்குது பாரு அப்படிங்கிறாங்க. ஏங்க உங்கள் குடும்பம் எங்கள் குடும்பம்னு பேசுகிறீங்க, நம்ம குடும்பங்க, நம்ம குடும்பத்துக்காக நம்ம இது கூட தாங்க மாட்டேனா அப்படின்ட்டு ராஜியும் கதிரும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. பார்த்தா வீட்டுக்கு வந்துடுறாங்க. பாண்டியன் எல்லாரும் வந்துட்டியாமா அப்படிங்கிறாங்க. வந்த கையோட யாரும்மா அவனை கடத்தினது எப்படிமா அப்படிங்கிறாங்க. அப்புறமா பார்த்தா அந்த குமார் தானே கடத்தினா அப்படிங்கல. குமார் கடத்தலை, ஆனால் மொதல் கடத்தினது என்னமோ குமார் தான், ஆனால் இப்போ அவங்க அண்ணன் கடத்தலை அப்படின்னு சொல்லிடுறாரு. என்னடா கதிர் சொல்கிற? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ தங்கமயிலுக்கு அவங்க அம்மா யார்கிட்ட கடை வாங்கியிருக்காங்க, அதனால தான் இப்போ வந்து அந்த கடங்காரங்க தூக்கிட்டு போனதா நான் அன்னையிலேருந்தே நினச்சேன் அப்படின்னு மீனா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. நான் அன்னைக்கே ஏதோ இவங்க திருட்டுத்தனம் பண்ணுறாங்க, மொழியே சரியில்லை, பேச்சுவார்த்தை சரியில்லை, அப்படியே மழுப்பி மழுப்பி எதா இருந்தாலும் இடையில இடையில பூந்து பூந்து பேசுனாங்க. நான் சொன்னால் எங்கே கேட்டீங்க பார்த்தீங்களா? அப்போ 80 பவன் எப்படி போடுவாங்க, சும்மா தங்கம்னு சொல்லிட்டு வைர போலி நகை தானே போட போகிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்படிங்கல பாண்டியன் பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தில் அப்படியே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வேக வேகமாக விறுவிறுன்னு போகிறாங்க. இங்கே பொண்ணு இருக்க வரைக்கும் அங்கே இருக்கிறாங்க பாக்கி அவங்க அம்மா இருக்காங்க, தங்கமயில் அம்மா போன கையோட இங்கே வாங்க அப்படின்னு வெளியில் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாங்க. என்ன சம்மந்தி இப்படி பண்ணிட்டீங்களே, நீங்களாம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொம்பளையான்னு கேட்க முடியல அவரை, என்ன நீங்கள் இப்படி ஒரு பட்ட அம்மாவாக இருப்பீங்களா, ஒரு பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கத்துறாரு. உடனே இங்கே மயில் அம்மா என்ன பண்ணுறாங்க, என்ன சம்மந்தி அது என்ன சம்மந்தி அப்படிங்கிறதான். அட நிறுத்துங்கம்மா, எல்லாம் தெரியும், 80 ரூபாய் நகை போடுறேன்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டோம்மா, நாங்கள் கேட்டோமாம்மா சொல்லுங்கம்மா. இல்லை தம்பி கேட்கலங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் யாரை கேட்டு நீங்கள் நகை போடுறேன்னு சொன்னீங்க, நீங்களா பந்தா விட்டீங்க, பில்டப் கொடுத்தீங்க, சரி நீங்களா உங்கள் பொண்ணுக்கு ஆசைப்பட்டா சரிங்க, பணக்கார இடம், எங்களுக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும், பெரிய பெரிய சொந்தம் இருக்குது, பெரிய வசதி அப்படின்னு நீங்களா சொன்னதுனால சரி பெத்த பிள்ளைக்கு போடுறாங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் உங்கள் வீட்டு நகையை நான் எதிர்பார்த்து உங்கள் பொண்ணை கட்டலம்மா அப்படிங்கிறாங்க. இப்படிப்பட்ட பொய்யை சொல்லி இங்கே பாருங்க, இன்னைக்கு எங்கள் வீட்டு பொண்ணை தூக்கிட்டு போயிட்டாங்க, உங்கள் வீட்டு கடங்காரங்க யார்கிட்டயே வாங்கியிருக்கீங்க அப்படிங்கல. இவங்க ரெண்டு பேரும் திரு திருன்னு மொழியை தொங்க போட்டுக்கிட்டு அப்படி தலையை தொங்க போட்டு முழிக்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த கல்யாணமே வேணாம், நான் நிறுத்துறேன் அப்படின்னு பாண்டியன் சொன்னோன்னு அப்படியே அதிர்ச்சி ஆகிறாங்க எல்லாரும். அவங்க பையன் சரவணன் வந்துட்டு அப்பா அப்படிங்கிறாங்க. இருத்துடா அப்படின்னு சொல்லிட்டு நில்லு, அப்பா என்ன சொல்ல போறேன்னு கேளு அப்படின்னு கோபம் சொல்கிறாங்க. கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்காங்க பொண்டாட்டி, அதனால தான் நிறுத்துறா, நில்லுடா, அவங்க என்ன சொல்கிறான்னு கேளு அப்படிங்கிறாங்க. அப்படியே மீனா நான் நினச்சேன் இவங்க ஃப்ராடு குடும்பம்னு அப்படிங்கிறாங்க. ராஜி அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. தங்கமயில் அப்படியே அழுகாத குறையா சரவணனை பார்க்குறாங்க. சரவணன் இரு இரு அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா இப்படி நான் நிறுத்துங்க, உங்கள் பொண்ணு எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் போக முடியும். ஆனால் எனக்கு அப்படி சொல்கிறதுக்கு மனசு வரல. ஏன்னா எங்கள் வீட்லேயே நான் 2 பொண்ணை பெற்று வச்சுருக்கேன், கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன் ஒரு பொண்ணை. அந்த வீட்டிலேருந்து ஏதாவது இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்தால் எங்கள் மனசு தாங்குமா? பொண்ணு இருக்கோ இல்லையோங்க, ஒரு பொண்ணுக்கு அநீதி இழைக்கக்கூடாதுங்கிறது எனக்கு தெரியும். நான் அப்படி தான் வளர்ந்துருக்கேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் இந்த உண்மையை என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்துருக்கலாம். 80 வேணால் போட முடியாதுங்க, ஏன் 8 கிராம் கூட போட முடியாதுன்னு சொல்லியிருந்தாலும் கட்டின புடவையோட நான் என் கட்டின புடவை கூட இல்லைங்க, அதை கூட கொடுத்து கூட நான் கட்டிட்டு வந்திருக்கேன். எங்களுக்கு தேவை தங்கமான மனசு தான், தங்கம் தேவையில்லை அப்படிங்கிறாங்க. பாண்டியன் பேச பேச மண்டபமே அதிர்ச்சியாக போய் இப்படியே ரசித்து கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ கல்யாணம் வேணான்ட்டு போனால் என்ன ஆகும், 2 பிள்ளைங்க என்ன ஆகும்? இல்லைப்பா நான் எனக்காலம் பார்க்காதப்பா அப்படிங்கிறாங்க. இல்லைடா என் பையன் நீ ஆசைப்பட்டுட்ட, உனக்காக இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதிக்கிறேன். ஆனால் மனசார எனக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதிக்க மனசு வரலடா அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா விடுங்கப்பாங்கிற மாதிரி பேச போகிறாங்க. இல்லைடா நீ ஆசைப்பட்டுட்ட, பார்த்தீங்களா 2 சின்ன சிறுசுங்க அழுதுக்கு நிற்கிறாங்க அப்படிங்கிறாரு. பாவம் அந்த பொண்ணு என்னடா பண்ணுச்சு, அவங்க அப்பா அம்மா சொன்னதுக்கு சரின்னு சொல்லியிருக்கோம், மற்றபடி அந்த பொண்ணு எந்த தப்பும் பண்ணியிருக்காதடா அப்படிங்கிறாங்க. ஆமாம் மாமா அப்படின்னு வேகமாக காலில் வந்து மயில் விழுகிறாங்க பாண்டியன் காலில். நீங்கள் சொல்கிறது சரிதான் மாமா, நான் எப்போவோ சொன்னேன், எப்படியோ எவ்வளோ கெஞ்சி பார்த்தேன் எங்கள் அம்மாட்ட, உண்மையை சொல்லிடுவோம், சரவணட்டாவது சொல்லுவோம்னு. அவங்க தான் கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாண்டி, கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாண்டி, அதாவது தீர்ப்பு என்ன இது வரட்டும், மாடு அந்த நேரம் வரட்டும், நேரம் வரட்டும், மாடை ஊற்று விடுறது பண்ணுவாங்க இல்லையா ரஜினி முருகனில், அந்த மாதிரி நேரம் வரட்டும்னே இருந்துட்டாங்க. அப்படி இதெல்லாம் நம்ம சொல்கிறோங்க, மயில் சொல்லலை மாமனார்கிட்ட. பார்த்தீங்கன்னா நான் அப்போவே சொன்னேன், எங்கள் அம்மா தான் மாட்டேன்ட்டாங்க, என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் எந்த தப்பும் பண்ணல மாமா, நான் உங்களுக்கு நல்ல மருமகளாக இருப்பேன் அப்படிங்கிறாங்க. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா, நீ நல்ல மனசோட வந்தா அதுவே எனக்கு போதும், இந்த கல்யாணம் நடந்தது மாதிரியே நினச்சது மாதிரியே நடக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அப்படியே கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொன்னோன்னே எல்லாரும் அப்படியே சந்தோஷப்படுறாங்க. பாக்கியம் அப்பாடா உண்மை தெரிஞ்சு கல்யாணம் நடக்க போகுது, இனிமேல் யாருக்கும் பயப்பட வேணாம், கடன்காரனுக்கு மட்டும்தான், அது தெரிஞ்ச கடன் தான், தெரிஞ்ச எதிரி தான், தெரிஞ்ச பகை தான், அதை எப்படியாவது நம்ம அதை பண்ணிக்கலாம், தைரியமாக ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ தாங்க தெரியுது, மடியில் கணம் இல்லைன்னா வழியில் பயம் இல்லை அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் இப்போ மயிலோட அம்மா ஃப்ரீயாயிடுறாங்க. இதை ஏன் உண்மையை சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. சில நேரங்களில் இப்போ பாண்டியன் நல்ல மனசுள்ளவன் ஏற்றுக்கிட்டாங்க, மற்றவங்க கெட்ட மனசுள்ளவங்க பணம் தான் குறிக்கோளுங்கிறவங்க இப்படி இல்லைன்னு தெரிஞ்சா கல்யாணத்தை நிறுத்துடா, தாலியை கட்டாதடா, எந்திரடா அப்படின்னு தான் பையனை கூட்டிகிட்டு போய் எத்தனையோ கல்யாணம் நின்று பொண்ணு தூக்கு போட்டு தொங்கி மாப்பிள்ளைக்கு கல்யாணமே நடக்காமல் போய் எம்புட்டு நடந்திருக்குதுங்க. அந்த மாதிரியும் இருக்குது. ஆனால் உண்மையை சொல்லலைங்கிற கோவப்படுற நல்ல உள்ளங்கொண்ட இந்த பாண்டியனை மாதிரி ஆளுங்களும் இருக்கிறாங்க. அடுத்து பாக்கியமும் மன்னிச்சிருங்கன்னு காலில் விழுக போகிறாங்க. விடுங்கம்மா அதெல்லாம் விடுங்க, பாவம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஏதோ சூழ்நிலை பண்ணிட்டீங்க அப்படின்னு கோமு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா வந்துட்டு இனிமையாவது நல்லபடியாக இருந்தால் போதும், இனிமேல் எந்த பொய்யும் சொல்லாதீங்கிறாங்க. நல்ல மனசு மட்டும் முக்கியம் போதும் அப்படிங்கிறாங்க. மயில் வந்து கெட்ட எண்ணத்தோட வர அவங்க அம்மா இனிமேல் சொன்னாலும் ஆனால் அவங்க இனிமேல் 3 மருமகளும் ஒன்றா தாங்க இருக்க போகிறாங்க. ராஜியும் மீனாவும் நல்லவங்களா இருக்காங்களே, இந்த தங்கமயில் மட்டும் ஃப்ராடு குடும்பத்துலேருந்து பொய் புழுகுனியாக பேசிக்கிட்டு இருக்காளே, இவன் நல்லவள இல்லாமல் குடும்பத்தை பிரிச்சிருவாளோ அப்படின்னு நினச்சோம். ஆனால் இப்போ மாமனார் போட்ட போடல நல்ல மனசாக தான் இருப்பாங்க. ஏன்னா ஒத்த கிராம் கூட இல்லாமல் கல்யாணத்தை பண்ண போகிறார் இல்லையா, அதனால சந்தோஷமாக தான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சு நல்ல ஒத்துமையாக 3 பேர் இருக்க போகிறாங்கன்னு தான் நினைக்க தோணுது.
தன்னோட பையன் சரவணனுக்காண்டி இந்த கல்யாணம் நடக்கணும்னு பாண்டியன் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. அதே மாதிரி வாங்க கல்யாணத்துக்கு தாலி கட்டுற நேரம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க. அப்புறம் போய் மணவரையில் ரெண்டு பேரும் உட்காராங்க. கல்யாணம் முடிஞ்சிருது, தாலியை கட்டிடுறாங்க. அப்பாடா நிம்மதி பெருமை விடுறாங்க. குழல் இருந்துட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. சீ, கடைசியில் ஒன்றுமே இல்லாதவளையா கல்யாணம் பண்ணுறாங்க, நகையை போட்டுக்கிட்டு மினுக்கு நாளுங்க 80 பவன் 80 பவனாலுங்க. நான் அப்போவே நினச்சேன் பூரா ஈனு பல்ல இழுக்குதே காட்டுதே, இது தங்கமாக இருக்காது பித்தளை தான் இருக்கும்னு. யார் என் பேச்சை கேட்குறாங்க? உண்மை சொல்னால் எல்லாத்துக்குமே கசக்கும், அதுதான் இங்கே எல்லாத்தோட வழக்கம். நான் சொன்னால் யாருமே கேட்க மாட்டேன்ட்டீங்க அப்படிங்கல. அவங்க அம்மா வந்துட்டு, அம்மா போதுமா நிறுத்துடி, எல்லாம் பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சு நல்லபடியாக போயிட்டு இருக்கல, மறுபடியும் குப்பையை கிளறாதடி அப்படிங்கிறாங்க. எங்கேம்மா இருக்குது குப்பை அப்படின்னு மக கேட்குறாங்க. ஆ உன் வாய்க்குள்ள அப்படின்ட்டு போகிறாங்க. ஏன் வாயில எங்கே இருக்குது அப்படின்னு வாயை திறந்து பார்க்குறாங்க. அதை மீனா பார்த்துட்டு ராஜியும் பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சு சாப்பாடாக நல்லபடியாக முடிஞ்சிருது. சூப்பராக பாண்டியன் வீட்டு கல்யாணம் நடந்து முடிஞ்சிருதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி போனால் நல்லாயிருக்கும் இல்லையா? டைரக்டருக்கு இதை எடுத்து சொன்னால் நல்லாயிருக்கும். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.